Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதை விட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட உனக்கு பல மடங்காக கிடைக்கப் போகிறது. நோய் இல்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்க்கப் போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்பொழுதே அது உன்னை விரைவில் வந்து சேரப்போகிறது. இது சாதாரண வாக்கல்ல, இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. இதை முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை நீ அனுபவித்து சந்தோஷமாகவும் சுபமாகவும் நீ வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகின்றாய். இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படுகின்றாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டோம், கவலைப்பட்டு கொண்டோம், வருத்தப்பட்டு கொண்டோம். உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது குழந்தையே. நீ எதற்காகவும் பயப்படாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா உனக்கு துணையாக வந்து அமர்ந்து விட்டேன். இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அப்பா அனுமதிக்க மாட்டேன். முற்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்பொழுது மலர் பாதையாக நான் மாற்றி கொடுக்கப் போகின்றேன். இனி அனைத்தும் உனக்கு சாகமாகவும் சாதகமாகவும் சுகமாகவும் வெற்றியாகவும் ஆனந்தமாகவும் மட்டுமே இருக்கும். எப்பொழுது தான் என் வாழ்க்கை மாறுமோ என்று வருத்தப்பட்ட உனக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுக்கப் போகின்றேன். இனி எல்லா வளமும் ஆரோக்கியமும் பெற்று சுகமான நலத்தோடு நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழப் போகின்றாய்.
இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் அழகான தொடக்கம் ஆரம்பமாகும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது உன் கவலைகளுக்கும் உன் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்கப் போகிறது. மிக பெரிய பிரச்சனையாக நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த எல்லாமே கனப்பொழுதில் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாப்பாக இருந்து அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி.